இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய, அதாவது திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் ராஜா அவர்களும் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் நியாஸ் அவர்களும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறவேற்கொண்டு செய்திருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் இப்ப என்னோட அழைப்புகளை ஏற்று நீங்க வந்திருக்கீங்க. எல்லா கட்சியிலையும் வந்து கூட்டத்தை கூட்டுவாங்க, வருவாங்க, போயிடுவாங்க. ஆனா ஒரு கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நாம் கலந்து கொண்டு வீட்டுக்கு திரும்பும் போது நாம் எதற்காக வந்தோம், என்ன செய்தோம், என்ன காரணத்திற்காக கூடினோம், கூடி கலைஞன் இருக்கக்கூடாது. நாம தெரிஞ்சுக்கிட்டு போய் நாலு பேர்ட்ட சொல்லணும். இப்ப நம்ம ஒரு மாவட்ட செயலாளர் ராஜா சொன்ன மாதிரி இந்த கேம்கா நிறுவனம் இருக்குல்ல, இங்க உள்நாட்டுல வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காதவன் எப்படியாவது அந்த குடும்பத்தை காப்பாத்தணும், வறுமையிலிருந்து மீட்டெடுக்கணும். அதுக்காக அவன் என்ன பண்றான், வெளிநாடு வேலை தேடி யாரோ ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி எப்படியாவது போய் நம்ம புள்ள பொண்டாட்டியை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவன் கஷ்டப்பட்டு வெளியில போறான். அப்படி வெளியில போகும்போது அவனுக்கு உடல் தகுதி தேர்வு, மெடிக்கல் சென்டர் உடல் தகுதி தேர்வு வந்து ஒரு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அவன் உடல் முழு பரிசோதனை செய்யப்பட்டு ஃபிட்னஸ் சர்டிபிகேட் கொடுப்பாங்க, இவன் நல்லா ஆரோக்கியமா இருக்கான்னு சொல்லி. ஆனா இந்த நிறுவனம் இருக்குல்ல, இது மாதிரி நிறுவனம் மத்திய அரசுடைய அங்கீகாரம் வாங்கின நிறுவனம். இதை மத்திய அரசோ மாநில அரசோ இதை நடத்தல, எல்லாத்தையுமே கார்பரேட் ஒப்படைச்ச மாதிரி இதையும் ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ இங்க தமிழ்நாட்டுல சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற இந்த சென்டர்லாம் என்ன பண்ணுன்னு கேட்டா, ஒண்ணு இல்ல, ஒரு மெடிக்கல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போதும், ரெண்டாயிரத்தி எவ்வளவு தெரியல, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சுங்களேன். அவன் நல்லா ஆரோக்கியமா இருப்பான், அவனை அன்பிட்டுன்னு சர்டிபிகேட் கொடுத்துவான். அந்த சர்டிபிகேட் கொடுத்து திரும்ப கேரளாவுக்கு அனுப்புவான். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் வாங்கிட்டு அங்க உடனே ஒரு ஃபிட்னஸ் கொடுப்பாரு. இங்க அன்பிட்டுன்னு சொன்னவரு மறுநாள் வந்து அவர் ஃபிட் ஆயிடுறாரு. எப்படி? அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குது. அப்ப இந்த ஏழை எளிய வறிய மக்கள் வந்து வெளியில போங்கிற கனவு வந்து படிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுன்னு தெரியாம மூச்சிட்டு இருக்கிற நம்ம இளைஞர்களுக்கு வேலை தேடி போகும்போது இந்த ஃபிட்னஸ் இதுலயே வந்து அவன் பல்லாயிரக்கணக்கில் மோசடி செய்யறான். இது அந்த மக்களுக்கு தெரியுதுல்ல. இவன் என்ன பண்றான், எப்படியாவது கடனை உடனே வாங்கி நம்ம வெளிநாடு போயிடணும். இது எப்படி தெரிய வருதுன்னு கேட்டாக்க, வெளிநாடுகள்ல இந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கி போய் இருக்காங்கல்ல பாதிக்கப்பட்டவங்க, அவங்க சொல்லி அதன் பிறகு நடக்குது. இப்ப நாம என்ன பண்றோம் இளைஞர்கள்னா, எது முக்கியத்துவமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. சின்ன பசங்களை எடுத்தீங்கன்னா கிரிக்கெட்ல முழு ஆர்வம், இளைஞர்களுக்கு மதுவுல ஆர்வம், பெண்களுக்கு தொலைக்காட்சியில ஆர்வம், வயசானவங்களுக்கு ஹோட்டல் பிரியாணி ஆர்வம். இன்னைக்கு இந்த நீட் எக்ஸாம் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இந்த இளைஞர்கள் ஒரே ஒரு தடவை வந்து தமிழ்நாட்டுல உருப்படியா கூடணும், எது கூடணும்னு கேட்டா அந்த ஜல்லிக்கட்டுக்கு. அதனால பெருசா அவனுக்கு பலன் இல்லை. ஒரு தென் மாவட்டத்துல ஒரு இடத்துல பண்றாங்க. இதே மாவட்டம் இந்த நீட்டுக்கு இந்த வேலை ஒன்றரை கோடி பேர் இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு வேலை இல்லாம இருக்கான். ஒரு பேர் ரெண்டு பேர் இல்ல, ஒன்றரை கோடி பேர் இருக்கான். வட இந்தியர் முழுக்க இங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்கான். அதனுடைய பாதிப்பு இவனுக்கு தெரியல. ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்தை அரசாங்கம் நடத்துச்சு, பள்ளிக்கூடத்தை அரசாங்கம் நடத்துச்சு, காலேஜ் அரசாங்கம் நடத்துச்சு, சாராய கடையை தனியார் நடத்துறான். இன்னைக்கு சாராய கடை யார் நடத்துறா? அரசாங்கம் நடத்துது. சந்து பொந்துல பள்ளிக்கூடம் நடக்குது.
எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இப்ப இந்த மாதிரி விடயங்கள்ல இளைஞர்களுக்கான மாணவர்களுக்கான ஒரு பயிற்சியை இந்த மாணவர்களுக்கு ஒரு அந்த எப்படி நம்ம அந்த படிச்சு முடிச்சுட்டு அடுத்த கட்டம் பிளஸ் டூ முடிச்சவனுக்கு அடுத்து என்ன போகணும்னு தெரியாது. அப்போ ஒரு பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி கொடுத்து இந்த காலேஜ் பாப்பா இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நீ கலந்து கொள்ளும் போது இந்த கூட்டம் எதற்காக, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக இவங்க நடத்தினாங்க, எங்களுக்காக நடத்தினாங்க, இளைஞர்களுக்கு நடத்துனாங்க, மாணவர்களுக்கு நடத்தினாங்க, நீங்க போய் பத்து பேர்ட்ட சொல்லணும். இப்ப நம்ம அந்த பூட்டு போடும் போராட்டம் இந்த நடத்தணும்ல. இப்ப இப்ப ராஜா சொன்ன மாதிரி இது வந்து ஜனநாயக முறைப்படி இப்ப இந்த கூட்டத்தை நம்ம நடத்திருக்கோம். ஜனநாயக முறைப்படி இல்ல, இதே நிலை தொடருமானால் அடுத்த கட்ட போராட்டம் வந்து நம்ம தலைவரை கேட்டுட்டு அதற்கு அதாவது எந்த பாணியில், அதாவது வலியை கொடுத்தவனுக்கே வலியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கலாம். இப்ப நீங்க தெரிஞ்ச வேண்டிய இங்க வந்திருக்க இளைஞர்கள் என்னன்னு கேட்டா, நீங்க இந்த கைபேசி இருக்கு பாருங்க, நிறைய மாணவங்க வருவோம் நான் பார்த்தேன். இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே அவங்க முழுமையா வந்து அந்த செல்லுல தான் லைட் போய் கிடக்குறாங்க. இந்த செல்லுல நீங்க பாருங்க, இந்த கைபேசியில இந்த தொடர்களுக்கு பாருங்க, எழுபத்தி நாலு தொடர்கள் தமிழ் சேனல் இருக்கு. இந்த சீரியல் பாக்குறாங்களா, சீரியல் ஆ சீரியல் எழுபத்தி நாலு சீரியல் இருக்கு. அந்த எழுபத்தி நாலு சீரியல்ல இருபது சீரியல் மாமியாரை போட்டு தள்ளுறது, பதினாலு சீரியல் வந்து மாமனாரை போட்டு தள்ளுறது, ஒரு இருபது சீரியல் வந்து குடும்பத்தை கெடுக்கிறது, ஒரு பதினஞ்சு சீரியல் வந்து அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது. இந்த சீரியல்ல முழுமையா உட்காந்து மக்கள் நைத்து போய் உட்காந்துருக்கு. சைனாவில ஐம்பத்தி ஒன்பது சேனலை எடுத்து மூடி இருக்கான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவன் நாடு அந்த சேனல்ல பாதிக்குது, அந்த தொலைக்காட்சி தொடர்ல பாதிக்குது. இளைஞர்களை நல்வழிப்படுத்துறான், மாணவர்களை நல்வழிப்படுத்துறான். அப்ப நல்வழி நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது மக்களுக்கானது, மாணவர்களுக்கானது, இளைஞர்களுக்கானது, இளைஞர்களுடைய எதிர்காலத்துக்கானது. அப்படிப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியில வந்து நீங்க இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்திருக்கும் போது உங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, நம்ம தலைவர் இருக்கிற பாரு எங்கேயோ இருப்பாரு, இது ஒரு சின்ன விடயம் தான். ஏதோ ஒரு நாட்டுல, அரபு நாட்டுல நடந்த ஏதோ ஒரு நண்பர் அவர் கூறி, நாங்களே இது என்னன்னு எனக்கெல்லாம் ஆரம்பத்து என்னன்னே தெரியல, என்னட்ட ராஜா தொடர்பு கொண்டு பேசும் போது இது என்ன ராஜான்னு கேட்கும் போது சில விஷயங்கள் சொன்னாரு. இவ்வளவு பெரிய விடையா இருக்கா, எங்களை மாதிரி உங்களுக்கு தெரியல. அப்ப நீங்க படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கிற இளைஞர்கள் நீங்க இதெல்லாம் வந்து கிராமத்துல மக்கள்கிட்ட சொல்லணும். உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே தீர்மானிக்கணும். இந்த அரசியல் பயிற்சி அரசியல் வந்து படிப்பில இருந்து தான் வருது. நீ பள்ளிக்கூடத்துல கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கும் போது, பர்த் சர்டிபிகேட் வாங்கும் போது எதுவா இருந்தாலும் அரசியல் இல்லாம இல்ல. அந்த அரசியல் புரிதலோட வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் இருக்கிற அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக இந்த இளைஞர்களும் மாணவர்களும் மாற வேண்டும். அதற்குண்டான பயிற்சி களம் தான் இது.
வந்து வந்தோம், ஏதோ கூப்பிட்டாங்க, வந்து உட்காந்தோம், சாப்பிட்டோம் அப்படி இருக்கக்கூடாது. இளைஞர்கள்லாம் தெளிவு பெற வேண்டும். நீங்கள்லாம் நல்ல முறையில் உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வந்து இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாம் சிறப்பாக படித்து உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு கலந்து கொண்டமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.